நாம சொல்றது அத்தனையும் உண்மை. தற்சமயம் முழு மனித குலத்துக்கும் எதிரே இருக்கக்கூடிய மாபெரும் பிரச்சனை Climate change. அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. இந்த உலகத்துல நடக்கிற Extreme weather events, இதோட ஃப்ரீக்வன்சி, இதோட அதிர்வெண் ஏற்கனவே மூன்று மடங்கு அதிகரிச்சாச்சு. இது இன்னும் அஞ்சு மடங்கு அதிகரிக்கிற திசையில போயிட்டு இருக்கு. இந்த அதிகப்படியான எனர்ஜி எத்தனை விதமா நம்ம தலைமையில வந்து விடிய போகுதோ தெரியாது. மழை பெஞ்சா பெஞ்சுக்கிட்டே இருக்கும், நிக்காது. சூறாவளி புயல் வீசுறப்ப அதோட விளைவு எப்படி இருக்கும்னா பல அடுக்குமாடி கட்டிடங்கள் அடியோட விழுந்து தரைமட்டமாகும். எத்தனை ட்ரில்லியன் டாலர்களுக்கான பண விரயம் இந்த கிளைமேட் சேஞ்ச்னால ஜிடிபி மேல விழுது. இந்த விஷயத்தை உங்களுக்கு யாரும் சொல்றதே இல்ல. ஜிடிபிக்காக நீங்க கிளைமேட்டை சீரழிச்சீங்க. இப்ப கிளைமேட் உங்க ஜிடிபியை சீர்குலைக்குது. நீங்க யோகம் போகம் ரெண்டையுமே இழந்துட்டீங்க. கிளைமேட் சேஞ்சினால ஏற்படுற Health care காஸ்ட் எவ்வளவு? இது உங்களுக்கு சொல்லப்படுறதே இல்லை. யாரும் சொல்லலைன்னா என்ன, நாம எழுத படிக்க தெரியாதவங்களா? நம்மளால கூகுள் பண்ணி பார்க்க கூட முடியாதா? இந்த தரவுகள் சுலபமா கிடைக்கும். இதை உங்களுக்கு யாரும் கொடுக்கறதே இல்லை. உங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி உலகத்தை தான் விட்டுட்டு போக போறீங்களா? கேள்வி கேட்பாங்க. உலகத்துல இருக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் நாம பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணும்.